பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. குழந்தைகளா எல்லாம் எப்படி இருக்கீங்க? 2 ஸ்லோகம் மனப்பாடம் ஆயிடுத்தா? Very good, very good. வழக்கம் போல நேரா சுவாமி ரூமுக்கு போங்க, 2 தீபம் ஏத்துங்க, சாஷ்டாங்கமா குருராஜர்கிட்ட நமஸ்காரம் பண்ணுங்க. குருராஜா, உன்னுடைய ஸ்தோத்திரம் சொல்ற பாக்கியம் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கப்பா. சரியா? பண்ணிட்டு வந்து ஆனந்தமா உட்காருங்க. எல்லார் நெற்றிலையும் திலகம் இருக்கா அப்படின்னு பாருங்க. வெரி குட், ரொம்ப சந்தோஷம். இப்போ முதல்ல இந்த 2 வாரம் சொல்லி கொடுத்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லின். என்ன எல்லாரும் மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? எப்படி கையில புஸ்தகமே இன்னும் வச்சுட்டு இருக்கீங்களா? எனக்கு என்ன நம்பிக்கைனா, இந்த 2 வாரத்துல நீங்க கடினமா எழுதி பார்த்து இந்நேரம் உங்களுக்கு கண்டிப்பா மனப்பாடம் ஆயிருக்கும். என்ன காரணம்னா, நீங்கள் மட்டும் இதை செய்யறதில்லை, சாக்ஷாத் குருராஜர் உங்கள இருந்து இதை செய்விக்கிறார். ஆச்சுங்களா? அப்போ இந்த 2 ஸ்லோகம் இப்போ உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு. இப்போ முதல்ல அதை சொல்லி பார்ப்போம். குருராஜருக்கு முதல்ல அர்ப்பணம் பண்ணிடலாம். சரியா? இப்போ சொல்லலாமா? ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோக்தி பாராம்
श्रीपूर्णबोधगुरुतीर्थपयोक्तिपारा
காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தீம்
कामारिमाक्षविषमाक्षशिरःप्रसन्ति
பூர்வோத்தராமித தரங்க சரத்சுஹம்சாம்
पूर्वोत्तरामिततरङ्गसरस्सुहंसा
தேவாளி சேவித பராங்கிரி பயோஜலக்னாம்
देवादिसेवितपराङ्घ्रिपयोजलग्ना
ஜீவே சபேத குணபூர்த்தி ஜகத்சு சத்வாம்
जीवे सपेतगुणपूर्ति जगत्सु सत्त्वा
நீச்சோச்ச பாவமுகணக்ரகணை சமேதாம்
ईशोच्चभावमुपनप्रगणैः समेता
துர்வாத்யஜாபதிகிளை குரு ராகவேந்திரா
दुर्वाक्यचापतिगिरैर्गुरुराघवेन्द्र
வாக்தேவதா சரிதமும் விமலீகரோதும்.
वाग्देवता सरितमुं विमलीकरोतु।
இப்போ பாருங்க, ஒரு ஒரு லைனுக்கு நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. இப்போ நான் முழுக்க 2 ஸ்லோகம் சொல்வேன், பொறுமையா இருங்க. அதை முடிஞ்ச உடனே நீங்க உங்களுக்கு தான் மனப்பாடமே தெரியுமே. இப்போ அதை நன்னா சொல்லிட்டு அதுக்கப்புறம் 3வது ஸ்லோகத்துக்கு போலாம். சரியா? ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாராம் காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தீம் பூர்வோத்தராமித தரங்க சரத்சு ஹம்சாம் தேவாளி சேவித பராங்கிரி பயோஜலக்னாம் ஜீவே சபேத பூர்த்தி ஜகத்சு சத்வாம் நீச்சோச்சபாவமுகணக்ரகணை சமேதாம் துர்வாத்யஜாபதிகிளைர் குரு ராகவேந்திரா வாக்தேவதா சரிதமும் விமலீகரோது.
श्रीभूतबोधगुरुतीर्थपयोब्धिपारा कामादिकाङ्क्षविषमाक्षशिरःप्रसन्ति पूर्वोत्तरामिततरङ्गसरत्सु हंसा देवादिसेवितपराङ्घ्रिपयोजलग्ना जीवेशवेदगुणपूर्ति जगत्सु सत्त्वा नीचोच्चभावमुखनक्रगणैः समेता दुर्भाग्यजापतिकिलै गुरु राघवेन्द्र वाग्देवता सरितमुं विमलीकरोतु।
வெரி குட், ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ மூணாவது ஸ்லோகம் பார்ப்போமா? ஸ்ரீ ராகவேந்திரா
श्रीराघवेन्द्र
சகல பிரதாதாம்
सकलप्रदाता
ஸ்ரீ ராகவேந்திர
श्रीराघवेन्द्र
சகல பிரதாதாம்
सकलप्रदाता
ஸ்வபாத கஞ்ச
स्वपादकञ्च
ஸ்வபாத கஞ்ச
स्वपादकञ्च
த்வயபக்திமத்யஹ
द्वयभक्तिमध्यः
த்வயபக்திமப்யஹ
द्वयभक्तिमध्यः
ஸ்ரீ ராகவேந்திர சகல பிரதாதா
श्रीराघवेन्द्र सकलप्रदाता
சோபாதகஞ்சத்வயபக்திமத்யஹ
स्वपादकञ्चद्वयभक्तिमध्यः
ஸ்ரீ ராகவேந்திர சகல பிரதாதா
श्रीराघवेन्द्र सकलप्रदाता
ஸ்வபாதகஞ்சத்வயபக்திமப்யஹ
स्वपादकञ्चद्वयभक्तिमध्यः
அகாத்ரி சம்பேதன
अकात्रिसंवेदन
திருஷ்டிவஜ்ரஹ
दृष्टिवज्रः
அகாத்ரி சம்பேதன
अकात्रिसंवेदन
திருஷ்டிவஜ்ரஹ
दृष्टिवज्रः
க்ஷமாசுரேந்திரோ
क्षमासुरेन्द्रो
அவது மாம் சதாயம்
भवतु मां सदायं
க்ஷமாசுரேந்திரோ
क्षमासुरेन्द्रो
அவது மாம் சதாயம்
भवतु मां सदायम्
அகாத்ரி சம்பேதன திருஷ்டிவஜ்ரஹ
अकात्रिसंवेदन दृष्टिवज्रः
அகாத்ரி சம்பேதன திருஷ்டிவஜ்ரஹ
अकात्रिसंवेदन दृष्टिवज्रः
க்ஷமாசுரேந்திரோவது மாம் சதாயம்.
क्षमासुरेन्द्रो भवतु मां सदायम्।
சரி, இப்போ ஒன்னொன்னா பிரிச்சு பார்ப்போம். ஒரு ஒரு லைனா சொல்றேன், திருப்பி சொல்லுங்க. குழந்தைகளா வேகமா போயிட்டு இருக்கனா? இல்லை இல்லை, மெல்ல தானே போறோம். சரி, இப்போ ஒரு லைன் சொல்லுவேன், திருப்பி சொல்லுங்க, சரியா? ஸ்ரீ ராகவேந்திர சகல பிரதாதா
श्रीराघवेन्द्र सकलप्रदाता
ஸ்வபாத கஞ்சத்வய பக்திமப்யஹ
स्वपादसञ्जद्वयभक्तिमभ्यः
அகாத்ரி சம்பேதன திருஷ்டி வஜ்ரஹ
अकार्तिसंवेदनदृष्टिवज्रः
க்ஷமா சுரேந்திரோவது மாம் சதாயம்.
क्षमा सुरेन्द्रो भगवान् सदायम्।
Very good. இப்போ இந்த ஸ்லோகம் 4 லைனையும் நாம இப்ப சொல்றேன், சரியா? பொறுமையா கேளுங்க, அப்புறம் திருப்பி சொல்லுங்க, சரியா? ஸ்ரீ ராகவேந்திர சகல பிரதாதா சோபாத கஞ்சத்வய பக்திமப்யஹ அகாத்ரி சம்வேதன திருஷ்டி வஜ்ரஹ க்ஷமா சுரேந்திரோவது மாம் சதாயம்.
Sri Raghavendra सकलप्रदाता स्वपादसञ्जद्वयभक्तिमभ्यः अकार्तिसंवेदनदृष्टिवज्रः क्षमा सुरेन्द्रो भगवान् सदायम्।
அதாவது ரொம்ப அழகா சொன்னீங்க குழந்தைங்களா. இப்போ சும்மா இதை மேலோட்டமான அர்த்தம் மட்டும் பார்ப்போம். பாருங்க, துவயபக்தி, கஞ்ச துவயபக்தி அப்படின்னா ஸ்ரீ ராகவேந்திரர் அந்த பாத பங்கத்திலே பக்தியை கொண்டவர்களுக்கு எல்லா விதமான அபீஷ்டங்களையும் கொடுத்து அருள் புரிபவர். அதாவது ஸ்ரீ ராகவேந்திரனுடைய 2 பாதங்களை நம்பினவர்களுக்கு நீங்க என்ன கேட்டாலும் அவரு சகல பிரதாதா. உங்க மனசுல என்ன விதமான பிரார்த்தனைகள் இருந்தாலும் அதை அருளக்கூடிய சக்தி வாய்ந்தவர் அவர். சரி, அப்போ அந்த சக்தி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட அந்த பாவம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கக்கூடாது. அந்த பாவம் எப்படி போகும் அப்படின்னா அந்த பர்வதத்தையே அழிக்கக்கூடிய பாவம் நம்ம கிட்ட பர்வதம் அளவுக்கு இருக்கு. அப்போ அதை அழிக்கிறதுக்குரிய அந்த வஜ்ராயுதத்தை கையில வச்சிருக்கிறவர் ஸ்ரீ ராகவேந்திரர். ஏன்னா அவ்வளவு புண்ணியங்களை சம்பாதித்து நம்மளுடைய பாவங்களை அகற்றி, பாருங்க, நம்மளுடைய பாவம் அகற்றி நமக்கு என்னென்ன வேணுமோ அதை அத்தனையும் கொடுத்து அருள் புரிபவர் ஸ்ரீ ராகவேந்திரர். இந்த அளவுக்கு நாம தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப பெரிய அளவுக்கு வேண்டாம். நம்ம பாபத்தை போக்கி சகல பிரதாதா, நீங்க என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் அதை கொடுத்து அருள் செய்பவர் நம் ராகவேந்திரர். இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். நாம இதுக்கெல்லாம் நிறைய உள்ள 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 நிறைய அர்த்தங்கள் இருக்கு. நாம இன்னொரு பாகத்துல ரொம்ப அர்த்த அனுசந்தானத்துக்கு நாம தனியா ஒரு வகுப்பு எடுக்கலாம். இப்போ முதல்ல இந்த மூணாவது ஸ்லோகம் நாம சொன்னோமா இல்லையா, இதை இன்னொரு தடவை சொல்லிடலாமா? ஸ்ரீ ராகவேந்திர சகல பிரதாதாம்
Sri Raghavendra सकलप्रदाता
ஸ்வபாத கஞ்சத்வய பக்திமப்யஹாம்
स्वपादकञ्जद्वयभक्तिमभ्यः
அகாத்ரி சம்பேதன திருஷ்டி வஜ்ரஹ
अकात्रिसंवेदनदृष्टिवज्रः
க்ஷமா சுரேந்திரோ வது மாம் சதாயம்.
क्षमा सुरेन्द्रो वसु मां सदायम्।
இப்போ நீங்களே இந்த 4 லைன் சொல்றீங்களா? இப்போ நான் முதல்ல 4 லைனையும் சொல்லுறேன், அதை கேட்டுட்டு நீங்க 4 லைனும் ஆனந்தமா சொல்லுங்க, சரியா? ஸ்ரீராகவேந்திர சகல பிரதாதா சோபாத கஞ்சத்வய பக்திமப்யஹாம் அகாத்ரி சம்பேதன திருஷ்டி வஜ்ரஹ க்ஷமா சுரேந்திரோ வது மாம் சதாயம்.
Sri Raghavendra सकलप्रदाता स्वपादकञ्जद्वयभक्तिमभ्यः अकात्रिसंवेदनदृष्टिवज्रः क्षमा सुरेन्द्रो वसु मां सदायम्।
வெரி குட், ரொம்ப அருமையா சொன்னீங்க குழந்தைகளா. நீங்க என்ன பண்ணணும், இப்போ இந்த 3வது ஸ்லோகத்தை ஆனந்தமா சொல்லி சொல்லி அதை எழுதி பார்த்து எப்படியாவது இந்த வாரத்துல பை ஹார்ட் பண்ணிடணும். பை ஹார்ட் பண்ணா பத்தாது. இப்ப 3வது ஸ்லோகம் தெரிஞ்சா 1வது ஸ்லோகம் மறந்துடுத்துன்னா என்ன பண்றது? அப்ப என்ன பண்றது? 1, 2, 3 அந்த 3 ஸ்லோகத்தையும் சொல்லி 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 காலையில ஸ்நானம் பண்ணும். பண்ண குருராஜர்கிட்ட இந்த 3 வாரமா நான் ஸ்லோகம் கத்துட்டு இருக்கேன் குருராஜா, உன்னை முன்னாடி நான் இதை சமர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 ஸ்லோகத்தையும் சொல்லுங்க. ஆரம்பத்துல சொல்லும் போது ஏதோ 1-2 வார்த்தை மறக்கலாம், தப்பில்லை. ஆனா அதை அப்படியே எழுதி பார்த்து எழுதி பார்த்து அதை ஞாபகம் வச்சுட்டு நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா ஆனந்தமா குருராஜனுடைய மகிமையாலே அவருடைய அனுகிரகத்தாலே நிச்சயமா குழந்தைகளா உங்களுக்கு வரும். சரியா? இதெல்லாம் நடக்கிறது சாட்சாத் குருராஜனுடைய கருணையினாலேன்னு சொல்லிட்டு பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனவே. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே ஸ்ரீனிவாச.